இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது உத்ராடம் ரெண்டு மூன்று நான்கும் திருவோணம் முழு நட்சத்திரமாகவும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் ராசியவும் ஜென்மத்தையும் குரு பார்ப்பதால் இவர்களுக்கு அந்த மகர ராசிக்காரர்களுக்கு புனிதமடைகின்றன. இவர்களுக்கு சனியானது ஜென்மச்சனியிலிருந்து பாதச்சனியாகவும் வாக்கிய பஞ்சாங்கப்படி உள்ளார். இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி உள்ள காலகட்டங்களில் இவர்களுக்கு இழந்த பொருள்கள் அனைத்தும் மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சொத்து சேர்க்கை ஏற்படும், திருமணங்கள் கைகூடும், தெய்வ அனுக்கிரகங்கள் கூடும், பலவிதமான பாதிப்புகள் குறையும். எனவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முழுமையான பலன்கள் கிடைக்கும். குலதெய்வம் குலோ குலதெய்வத்தின் பூ அருளானது பூரணமாக இவர்களுக்கு கிடைக்கும். விருப்ப தெய்வங்களின் அருளும் பூரணமாக கிடைக்கும். எனவே இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் என்பது கண்டிப்பாக இருக்காது. அனைத்து வகையான தொழிலும் இவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அனைத்து வகையான தொழில்களிலும் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நற்பலன்களும் அதிகமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள காலகட்டமாகும். அதனால் இவர்களுக்கு பாதிப்புகள் இல்லை. ஐப்பசி ரெண்டாம் தேதி வரை திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சிறு சில பாதிப்புகள் இருந்தாலும் அதே போன்று அதன் பிறகு ஐப்பசி ரெண்டுக்கு பிறகு உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கெடுதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு யமகண்ட நேரத்தில் சிவன் கோயில்களில் தீபமேற்றி வழிபட்டு வரும் பொழுது அவர்களுக்கு ஆரோக்கியங்கள் அதிகமாக இருக்கும். இடையில் கொஞ்சம் கடுமையாக பாதிப்புகள் ஏற்பட்டால் கும் நன்னிலம் அருகே உள்ள ஸ்ரீவாஞ்சியம் சென்று வாஞ்சிநாதரையும் மங்களாம்பிகையும் யமதர்மனையும் வழிபட்டு பிறகு சனி ராகு கேது என்று சொல்லக்கூடிய ராகு கேது ஒரே உருவத்தில் உள்ள ஸ்தலமாகவும் உள்ளதால் அங்கு அவர்களுக்கும் அர்ச்சனை செய்து வரும் பொழுது இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் அந்த கோயிலில் ம வடமேற்கு முனையில் மகாலட்சுமி அல்லது சுப்பிரமணியர் இருக்கக்கூடிய திசையில் சனீஸ்வரன் இருக்க இருப்பதனால் இங்கு வெகு சிறப்பான பலன்களை இவர்களுக்கு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அங்கு சென்று வழிபட்டு வரும் பொழுது பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.